ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பீர்க்கங்காய் வச்சு கூட்டு தான் பண்ண போகிறோம். இப்போ தோலெல்லாம் எடுத்தாச்சு. தோலுக்கெல்லாம் நம்ம தொகையில் பண்ணியிருக்கோம். அதையும் போய் பாருங்கள், என் லிங்க்கில் இருக்கும் கண்டிப்பாக. அந்த தோலுடைய தொகையில் ரொம்ப ஸ்ட்ரென்த்து. அதனால் சரி சொல்லிட்டு உங்களுக்கு இந்த காயையும் சொல்லிடலான்ட்டு காயெல்லாம் கூட்டு பண்ண போகிறேன். அதுக்கு நம்ம நல்லா ஒரு கால் ஒரு சின்ன இந்த ஸ்பூனுக்கு ஃபுல்லாக ஒன்று எடுத்துக்கோங்களேன். பைத்தம்பருப்பு, பாசிப்பருப்புன்னு சொல்லுவோம்ல, பைத்தம்பருப்பு எடுத்து நல்லா 4 வாட்டி கழுவிட்டு ஒரு யானத்தில் தண்ணி ஊற்றி ஒரு நமக்கு இது வேகிற அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சுருங்க. வேக வச்சுட்டு எடுத்து வச்சுப்போம். அதை வேக வச்சிருவோம். அதுக்குள்ளே என்னென்னு பார்த்துருவோம். இதை அரிஞ்சிடணும். நம்ம நான் எவ்வளோ சைஸ்க்கு வேணுமோ உங்களுக்கு துண்டு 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 துண்டாக அரிஞ்சிக்கோங்க. நான் வந்து இந்த சைஸ் தான் அரிய போகிறேன். உங்களுக்கு அதையும் காட்டிடுறேன். இந்த சைஸ்க்கு தான் அரிய போகிறேன். ஏன்னா ரொம்ப சின்னதாக இருந்தால் குழஞ்சிரும். இந்த சைஸ்க்கு தான், கூட்டுக்கு தானே உங்களுக்கு. இந்த சைஸ்க்கு எல்லாத்தையும் அரிஞ்சிருங்க. அந்த இப்படி அரிஞ்சு வச்சுருங்க. அவ்வளோதான், உங்களுக்கு ஒன்றுத்த காட்டியாச்சு. அதுக்கு என்னென்ன தேவைன்னா ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு சின்ன தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் அதுக்கு மிளகாத்தூள் தேவைக்கேற்ப மிளகாத்தூள் அந்த கூட்டுக்கு, மஞ்சத்தூள், கிருமி நாசி பார்த்திங்களா, மஞ்சத்தூள், உப்பு. அப்புறம் தாளிக்கிறதுக்கு என்னென்ன பார்த்துருவோம். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேங்காய் பத்தை திருவி வச்சுருக்கேன். தேங்காவை திருவி வச்சுருக்கேன் ஒரு ஸ்பூன் அளவு. உங்களுக்கு எவ்வளோ தேங்காய் வேணாலும் போடலாம், அவ்வளோ டேஸ்ட்டு. தேங்காயும் திருவி வச்சுருக்கேன். அதை சாம்பார் சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதை தோல் உரித்து நல்லா பொடிசாக அரிய போகிறேன். அரிஞ்சிட்டு ஒரே ஒரு சும்மா காஞ்ச மிளகாய் போட்டு தான் தாளிக்க போகிறோம். இது சுவை சூப்பராக இருக்கும். நமக்கு தொகையில் எவ்வளோ டேஸ்ட்டோ அதுக்கு 2 மடங்கு டேஸ்ட்டு கூட்டு இருக்கும். இந்த கூட்டையும் மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அதுக்குள்ளே நம்ம பைத்தம்பருப்பு வேக வச்சுருக்கோம். அது வெந்துருச்சானா போய் பார்ப்போம் வாங்க. பைத்தம்பருப்பு இதை பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இந்த பாதி அளவு வேகணும் போதும். இதை பாருங்க, வெந்திருக்கணும், அவ்வளோதான் வெந்துருச்சு. இனிமேல் நம்ம வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டுருவோம். தக்காளி வெங்காயம் நீங்கள் எப்படி வேணால் அரியலாம். இது வந்து சும்மா வேகத்துக்கு, இது கூட வேக தான். அப்புறமேட்டு மஞ்சத்தூள் சிறிதளவு, உப்பு சுவைக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. குழஞ்சாலும் பைத்தம்பருப்பு ஒன்றும் இல்லை, அது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. உப்பு சுவைக்கு ஏற்ப, மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ப. நல்லா இவ்வளோ போடுறேன் பாருங்க. எல்லாத்தையும் கிண்டிட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஏன்னா இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கணும். ஒரு கால்வாசி வதங்கட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம பீர்க்கங்காவை போட்டோம். ஏன்னா பீர்க்கங்காய் டக்குன்னு வெந்துடுற தன்மை உண்டு. அதனால் பீர்க்கங்காய் இது கொஞ்சம் வெந்தோன்னே தான் போட போகிறோம். தக்காளியெல்லாம் அப்படியே மூடி வச்சுருவோம். அது பாட்டுக்கு வேகட்டும். நடுவில் மட்டும் ஒரு கிண்டு கிண்டி விடுங்க எப்போ உங்களுக்கு தேவைப்பட்டால். இல்லைன்னா ஸ்லோவில் வச்சா ஒரு 5 நிமிஷம் அது நல்லா வெந்துடும். அதுக்குள்ளே போய் நம்ம காயை அரிஞ்சிட்டு வந்துடுவோம். பீர்க்கங்காயை இப்போ பார்ப்போமா, அது பாருங்க நல்லா வெந்துருச்சு. தக்காளியுடைய தோலெல்லாம் உறிஞ்சாச்சு நல்லா. இன்னுமே வெங்காயமும் நல்லா வெந்துருச்சு. இனிமேல் நம்ம வந்து வெட்டி வச்சுருக்க பீர்க்கங்காய் போட்டுருவோம். பீர்க்கங்காய் முத்தலாக இருந்தால் நீங்கள் உள்ளே விதையை எடுத்துடணும். அது இல்லைன்னா விதை நல்லா இருக்காது. இலசாக இருந்தால் அப்படியே போட்டுருங்க, அவ்வளோதான். இது அது பாட்டுக்கு வேகட்டும். இதையும் போட்டு வைக்கும். ஏன்னா இது கூட்டு தான், கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு கட்டியாக வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம் இதை. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சப்பாத்தி சாப்பிட்லாம், எல்லாத்துக்குமே நான் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடவே நல்லாயிருக்கும். இடியாப்பத்துக்கு எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். சாதத்துக்குலாம் அப்படியே குழம்பே தேவையில்லை, நம்ம இதை போட்டே சாப்பிட்டுடலாம். டேஸ்ட்டு உப்பு பார்த்துருவோம், பத்தலைன்னா இப்போயே போட்டுருவோம். சூப்பராக இருக்குது எனக்கு டேஸ்ட்டு எல்லாமே. எதுவுமே தேவையில்லை, இது வேகட்டும். இப்போயே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம பார்ப்போமா? இவங்க இப்போயே எவ்வளோ அழகாகிடுச்சு, நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அதுக்குள்ளே ஒரு 5 நிமிஷம் தான் எல்லாம் இந்த பீர்க்கங்கெல்லாம் 10 நிமிஷத்தில் சமையல் ஆகிடும். சுவை அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் இருக்கவங்க எல்லாம் ஒரு செகண்டில் ஏன்னா இவ்வளோ டேஸ்ட்டுன்னு வாங்க பாருங்கள், அப்படி இருக்கும் இந்த கூட்டு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் மூடி வைப்போம். மூடி வச்சுட்டு நம்ம தாளிக்கிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிடுவோம். இப்போ வெந்தாச்சு. உங்களுக்கு இப்போ இந்த தண்ணியிலே வேணாலும் எடுத்துக்கங்க, இல்லை திக்காக வேணாலும் கொஞ்சம் விட்டுக்கோங்க. உங்களுக்கு சாதம்லாம் வேணும்னா இதில் போட்டு அப்படியே ஊற்றி சாப்பிட்டுடலாம். நீங்கள் பிக்னஸ் பிள்ளைங்களுக்காக தான் மெயின் எல்லாமே சொல்லி காட்டுறேன். ஒரு சாதம் வச்சா கூட அந்த பிள்ளைங்க செஞ்சு சாப்பிட்லாம். எல்லாமே வீட்டுடைய மசாலா, கடையிலேருந்து எதுவுமே வாங்க மாட்டேங்க பெரும்பாலும். எல்லாமே வீட்டில் தான் செஞ்சு வைப்பேன். அரைச்சி கிரைச்சி தூள் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு. இனிமேல் தாளிக்கிறதுக்கு பார்த்துருவோம். தாளிக்கிறதுக்கும் சின்ன வெங்காயம் அரிஞ்சாச்சு. ஒரே ஒரு காஞ்ச மிளகாவும் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உள்ளே விதை சுத்தமாக வச்சுருக்க மாட்டேன், விதை நல்லது கிடையாதுன்ட்டு. இது தேங்காய் பூவும் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி எவ்வளோ வேணால் போடலாம், நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி. இது அவ்வளோத்தையும் இதை முடிஞ்சோன்னா இப்படி தாளிக்க போகிறோம். நமக்கு கூட்டு ரெடி ஆகிடுச்சு, பீர்க்கங்காய் கூட்டு. இனிமேல் நம்ம வந்து தாளிச்சிருவோம். அடுத்தது அப்படியே ஒரு கடாய் வச்சுருவோம். இறக்கிட்டு ஒரு சின்ன கடாய் வச்சுருவோம். எண்ணெய் ஊற்றிடுவோம். நீங்கள் எண்ணெய் உங்களுக்கு தாளிக்க தான் ஊற்றினா ஊற்றிங்க. தேங்காய் ஊற்றினா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும் தேங்காய் எண்ணெய். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிங்க. நல்ல தேங்காய் எண்ணெய்னா ரொம்ப மணமும் சுவையும் சூப்பராக இருக்கும் தேங்காய் எண்ணெய். சட்டி காயட்டும். சீரகமும் கடுகும் போடுறேன். பொரியணும் நல்லா கடுகு. கடுகு பொரியுதா? பொரிஞ்சாதான் வயிறு வலிக்காது, இல்லைன்னா வயிறு வலிக்கும். பொரிஞ்சிச்சு. இப்போ உளுந்தை போட்டுருவோம். 2 உளுந்து உளுந்தையும் போட்டு சாம்பார் வெங்காயம். சாம்பார் வெங்காயம் தான் ரொம்ப நல்லது எல்லாத்துக்குமே. பெரும்பாலும் நான் சாம்பார் வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். சின்ன பெரிய வெங்காயம் வந்து ஏதோ ஒன்றுத்துக்கு தான் சமையலுக்கு. பெரும்பாலும் எல்லாமே இதுதான். அதுதான் டேஸ்ட்டும் கொடுக்கும் உங்களுக்கு சாப்பாடு. நல்லா வதங்கட்டும். இப்போ காஞ்ச மிளகாயும் போட்டுருவோம். பாதி வதங்கும் போது தேங்காய் பூவும் போடுவேன். தேங்காயும் வதங்கணும் பார்த்தீங்களா, உங்களுக்கு எல்லாமே வதங்கினா தான் டேஸ்ட்டு. கருவேப்பிலையும் கொத்தமல்லி மட்டும் லாஸ்ட்டு.
உளுந்துலாம் நல்லா அழகாக கோல்டன் ப்ரௌனில் ஆயிடுச்சு சூப்பராக. அது சாப்பிடும்போது, அந்த கடிச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும் உளுந்து. உங்களுக்கு இப்போயே பாருங்கள், இந்த தாளிப்பே எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். சூப்பராக தாளிச்சாச்சு. இனிமேல் நம்ம அந்த பீர்க்கங்காய் கூட்டில் அப்படியே போட்டுற வேண்டிதான். இதை எடுத்துட்டு அதை வச்சுருவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். வச்சாச்சு. இனிமேல் அப்படியே போட்டுருவோம். கருவக்கூடாது, கலர் மாறணும், அவ்வளோதான். கோல்டன் ப்ரௌன் இந்த பாருங்க கிண்டியாச்சு. எவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள் கூட்டு. பார்க்கவே சுவையும் அவ்வளோ சூப்பராக இருக்கும், மனமும் நல்லா இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்கும். கூட்டு 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுச்சா உங்களுக்கு? இனிமேல் டேஸ்ட்டு பார்த்துருவோமா? கொத்தமல்லி தூவ மறந்துட்டோமே. எப்படி இருக்குது பாருங்கள். நம்மளுடைய பீர்க்கங்காய் கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம டேஸ்ட்டும் பார்க்கணும்ல, டேஸ்ட்டு பார்த்துருவோமா? இந்த பாருங்க எடுத்து வச்சுருக்கேன். டேஸ்ட்டும் பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. இப்போ செம்மையாக இருக்குங்க. எல்லாருமே செய்யுங்க கண்டிப்பாக. இந்த பீர்க்கங்காய் தொகையில், தோலுடைய தொகையில உங்களுக்கு லிங்க்கு கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். இதையும் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டு, சொல்ல முடியாத டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாமே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்து சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.